வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? இரவோடு இரவாக நடந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தையா? விஜயபிரபாகரனுக்கு இறங்கி வந்த ஸ்டாலின், சஸ்பெண்டை உடைத்த பிரேமலதாவா? வாங்க வீடியோவை முழுமையாக காட்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது இன்னும் இரண்டு மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுகவோ தனது கூட்டணியை பலமாக வைத்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியாரும் அதற்கான வேலையை தொடங்கிவிட்டாராம். இந்த நிலையில்தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. இந்த வகையில்தான் தேமுதிக மற்றும் தேமுதிக இடையான ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஒரு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது திமுக தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட அந்த ஆறு சட்டசபை தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என்ற கோரிக்கையை தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட அந்த செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. இதனால்தான் இந்த உடன்பாடு என்பது எட்டத்தட்ட தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் தனது சிறப்பு தரிசனம் செய்துள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக கூட்டணி உறுதியானது போது கூட அவர் இதே கோயில்தான் தனது தரிசனத்தை செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக பார்க்கப்படுகிறதா. இந்த வகையில்தான் தமிழக அரசியலில் விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்கும் மிக முக்கியமான முதல் தேர்தல் என்பதால் கண்டிப்பாக தேமுதிக அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பதை ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. அதாவது கடந்த சில தேர்தல்களை தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்தித்த தேமுதிக மீண்டும் வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் அக்கட்சி தலைமை உள்ளதாக கூறப்படுகிறதாம். அதாவது அதிமுக தரப்பில் அதிக தொகுதிகள் பேசப்பட்டாலும் அரசியலில் உறுதித்தன்மை மற்றும் வெற்றி வாய்ப்பை கருதிதான் திமுக கூட்டணியில் பிரேமலதா அவர்கள் தேர்வு செய்துள்ளதாக அரசியல் நோக்கரெல்லாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியில் பிரேமலதாவின் மகன் அதாவது விஜயபிரபாகரின் அரசியல் எதிர்காலத்திற்கு கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்படும் வகையில்தான் விருதுநகர் மாவட்டத்தில் விஜயபிரபாகரனை போட்டியிட கண்டிப்பாக ஒரு தொகுதியை தேமுதிக கோரியுள்ளதாகவும் அதற்கு திமுக தலைமை ஒரு பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது விஜயபிரபாகரன் ஒருவேளை தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே தொடர்வார். இல்லையெனில் அவருக்கு கண்டிப்பாக ஒரு ராஜ்யசபா வாய்ப்பு கண்டிப்பாக அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்த நேரத்தில் தான் தேமுதிக இந்த ஒரு திடீர் முடிவு என்பது தமிழக அரசியல் களத்திலே ஒரு பெரும் சலசலப்பை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது கடலூர் மாநாட்டில் பிறகு சுமார் இருபது நாட்கள் கூட்டணி குறித்த ஒரு மௌனம் காத்து வந்த அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது திமுக பக்கம் சாய்ந்திருப்பது என்பது மற்ற கட்சி கூட்டணிகளிடையே ஒரு விவாதத்தை எல்லாம் உண்டாக்கிறதா. அதாவது விஜயபிரபாகரன் அல்லது எல் கே சுதீஷ் ஆகிய இருவரில் ஒருவருக்காவது கண்டிப்பாக ராஜ்யசபா சீட் வழங்கப்பட வாய்ப்புள்ள நிலையில்தான் இந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது கண்டிப்பாக விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக தேமுதிக கேட்கும் தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக வழங்கப்பட்ட நிலையில்தான் அவர் கண்டிப்பாக திமுகவுடன் கூட்டணி வைக்க கண்டிப்பாக அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.